வணக்கம் நண்பர்களே, சாரதி கட்டுமான நிறுவனம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உங்கள் கட்டிடத்தை கட்டுவதற்கு கட்டிட வரைபடத்தை தயார் செய்தவுடன் ஸ்ட்ரக்சரல் அனாலிசிஸ் அண்ட் டிசைனிங் செய்வதன் அவசியத்தை பற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதன் தொடர்ச்சியாக ஸ்ட்ரக்சரல் டிராயிங்ஸ் எனும் கட்டமைப்பு வரைபடத்தை தயார் செய்வதில் உள்ள பயன்களை பற்றி பார்க்கலாம். உங்கள் கட்டிடத்திற்கு தேவைப்படும் டிஎம்டி கம்பிகள் மற்றும் சிமெண்ட், மணல், ஜல்லி போன்ற கட்டுமான பொருட்களை துல்லியமாக கணக்கிட இந்த கட்டமைப்பு வரைபடம் உதவுகிறது. மேலும் நீங்கள் தரைத்தளம் மட்டும்தான் கட்டப்போகிறீர்கள், முதல் தளத்தை பின்னர் கட்டிக்கொள்ளலாம் என்று உள்ளீர்கள். இந்த சூழலில் அடுத்து கட்டவிருக்கும் உங்கள் முதல் தளத்தில் நீங்கள் எந்தெந்த இடங்களில் தூண்களை அமைத்திருக்கிறீர்கள், அந்த தூண்களின் அமைக்கப்பட்டிருக்கும் டிஎம்டி கம்பிகளின் அளவுகள் போன்ற ஒரு சில தகவல்களை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். இதனை இந்த கட்டமைப்பு வரைபடங்கள் மூலம் அறியலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களை வந்து சேரும். மீண்டும் மற்றுமொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.